வணக்கம். பொதுவாக மக்களிடையே வந்து வாஸ்துவை பற்றிய ஒரு விழிப்புணர்வு, ஒரு புரிதல் வந்து நிறைய பேர்கிட்ட வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்போ நிறைய பேர் வந்து நம்ம நண்பர்களாகட்டும், நம்மளோட கிளைண்ட் ஆகட்டும், அவங்க நிறைய பேர் கேட்குற விஷயம் வந்து, நான் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க போகிறேன், அதாவது ஒரு பிளாட்டு காலி இடம் வாங்க போகிறேன், அது அந்த இடம் வந்து எனக்கு சரியாக இருக்குமா, அதை வாங்கலாமா அப்படின்னு நிறைய பேர் வந்து இப்போ கேட்குறாங்க. அது ரெண்டாவது அவங்களுக்கும் ஓரளவு வந்து அடிப்படை வாஸ்து என்னங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு எல்லாருக்குமே. இப்போ வந்து இந்த நிலம் வாங்குறதை பற்றி பேசும்போது, சார் நான் இந்த இடத்துல சைட்டு பார்த்துருக்கேன், அதாவது இந்த திசை கிழக்கு திசை, மேற்கு திசை, தெற்கு திசை, வடக்கு திசை, இந்த மாதிரி சைட் பார்த்துருக்கேன், அது வாங்கலாமா, அது வந்து நல்லா இருக்குமா எங்களுக்கு ஃப்யூச்சரில் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இது பொதுவான ஒரு விதி சொல்கிறேன், வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்படும் விதி, பொதுவான விதி, அனைவருக்குமே இது உபயோகமாக இருக்கும். அதாவது ஒரு பிளாட்டு நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா முக்கியமாக என்ன பார்க்கணும் பாருங்கள். திசைகள் வந்து அடுத்ததாக நீங்கள் வச்சுங்க. இது எல்லா திசைகளுக்கும் இது வந்து பொருந்தும். இப்போ வந்து ஒரு பிளாட்டு நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அதனோட 4 கார்னர் இருக்கு இல்லையா, 4 மூலைகள், வடகிழக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு, அது மாதிரி வடகிழக்குலேருந்து வடமேற்கு, இந்த 4 கார்னர் மூலைகளும் வந்து நேரு கோட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது ஒரு கார்னர் வந்து நீண்டோ குறுகியோ அல்லது கார்னர் வந்து ஒரு பெண்டு இல்லாமல், அப்புறம் அதே மாதிரி வெட்டப்பட்ட பகுதி சொல்கிறாங்க இல்லையா, கார்னர் கட்டு இல்லாமல் இருக்கிறது ஒரு நல்ல ஒரு மனை அப்படின்னு எடுத்துக்கலாம். இது ஒரு சிறந்த பிளாட்டுன்னு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன திசை வேணும் அப்படிங்கிறதுக்கலாம். பெரும்பாலான என்ன நினைக்கிறாங்கன்னா, வடக்கு சார்ந்த திசை உள்ள மனைகள் பிளாட்டும் கிழக்கு சார்ந்த ரொம்ப நல்லது, மீதி மேற்கு தெற்கு வந்து ஒத்து வராது அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி எதுவும் உண்மை இல்லை. எந்த திசையாக இருந்தாலும் இந்த அமைப்பு இருந்தால் நீங்கள் வாங்கலாம். ஒரு சில பேர் வந்து என் ராசிக்கு இந்த மாதிரி பிளாட் ஓப்பன் சொல்கிறாங்க அப்படிங்கிறபோது அது அவங்களோட சாய்ஸ், அவங்களுக்கு தனிப்பட்ட விருப்பம். பொதுவாக இந்த மாதிரி நம்ம பிளாட் வாங்கும்போது இந்த 4 மூலைகளும் சரியாக இருக்கிறதா அப்படின்னு பாருங்கள். அடுத்ததாக வந்து ரோடு கார்னர் பிளாட்னு சொல்கிறாங்க இல்லையா, அதாவது ரோடு ஜங்ஷன் சந்திக்கும் இடம், அந்த மாதிரி இடத்த அவாய்ட் பண்ணால் நல்லது. ஸோ இதுதான் நீங்கள் வந்து அனைவரும் வந்து நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டிய ஒன்று.